பிசிபேலாபாத் தான் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான காய், வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு 1/4 கப் துவரம்பருப்பு சரியாக இருக்கும். ஸோ 1/4 கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் கழுவிட்டு நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். நல்லா குழைவாக வேக வைக்க போகிறோம். 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். சரிங்களா? 4 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் விசில் போட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு 2 விசில் விட்டால் போதும். இப்போ ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக காஜுப்பத்திரி, 2 கிராம்பு, வரமிளகா, கொஞ்சமாக வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது வறுபட்டதுக்கப்புறம் தேங்காவையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதை ஆற வச்சு மிக்சியில் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். வாணலில் எண்ணெயை ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். ஒரு 10லேருந்து 15 பதை உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நம்ம காய் சேர்த்துக்க போகிறோம். கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்தாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே கத்திரிக்காயை சேர்த்தா சீக்கிரமாக குழஞ்சிரும், அதுக்காக தான். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை போட்டு மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பொடியை தான் நம்ம இப்போ பிசிபேலாபாத்துக்கு சேர்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த பொடியை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். 5 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். குழம்பு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. காயெல்லாம் வந்துருச்சு. இப்போ தான் கருவேப்பிலை சேர்க்குறேன். அப்போ தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருந்தேன், அந்த புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், 2 விசில் முடிஞ்சு சோறு நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இதை நம்ம ஒரு கரண்டியை வச்சு இப்படி மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்ப நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட போகிறோம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மறுபடியும் அடுப்பில் வச்சு கிளற போகிறோம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் ஒரு 10 முந்திரி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சூடு குறைஞ்சிச்சின்னா சாதம் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி எதுவும் இல்லை. இது கூட ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.